இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல நாளாக தொடர கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த ஆடி மாதத்துல நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குமா? மேலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்? எந்த விஷயத்துல ஏற்படக்கூடிய தடை விலக எந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும்? இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க ரொம்பவுமே அறிவாளிகளா இருப்பீங்க. சுத்தத்தை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அசுத்தமான இடங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்காது. அசுத்தமான நபர்களுமே உங்களுக்கு பிடிக்காது. ஆனா ஏழை எளியவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. நீங்க போய் யார்கிட்டையும் உதவி அப்படின்னு கேட்டு நிற்க மாட்டீங்க. நிறைய சிறப்பான குணம் இந்த கன்னிராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே எந்த கிரகம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக நாம இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே மேன்மைகள் பெற்று நலமுடன் வாழணும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை செஞ்சாலும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரவே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகள் கிடைக்க புதன்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் புதன் பகவானுக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். சுமூகமா எல்லா விஷயங்களுமே முடியும். நினைச்ச நல்ல விஷயங்கள் உடனுக்குடன் நல்ல பலனை கொடுக்க புதன்கிழமையில புதன் பகவான் வழிபாடு கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரும் வழிபாடு. உங்களுக்கு புதன் பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. புதன் பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக புதன் பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கிடைக்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்களோட ஜாதகத்தை கணிச்சு எளிய முறையில் நீங்கள் பரிகாரத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கு சரியான ஒரு இடம் நாங்கள் சொல்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்க முடியும். கட்டாயம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீர இந்த நம்பர் உங்களுக்கு உதவும். நாம் இப்போ தொடர்ந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். முதல்ல கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 இந்த 3 பாதமும் கொண்ட உங்களுக்கு ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கிறாரு. இதனால உங்களோட செல்வாக்கு இப்போ உயர்ந்து காணப்படும். அரசு வழியில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரி, ஒவ்வொரு முயற்சியும் சரி, சாதகமான பயனை கொடுக்கும். அரசியல்வாதிகளின் நிலைமை உயர்ந்து காணப்படும். தலைமையின் ஆதரவு ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பதவியையும் புதிய பொறுப்பையுமே கொடுக்கும். பல வழியிலுமே பண வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகிடும். மனதில் உற்சாகம் பிறக்கும். வியாபாரம் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே முன்னேற்றத்தை கொடுக்கும்.
நீங்கள் எவ்வளவு முதலீடு போடுறீங்களோ அதற்கு ஏற்றது போல லாபமும் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். தாய் வழி உறவுகளில் ஆதரவு உண்டாகும். நீண்ட காலமாக தள்ளி போன குல தெய்வ வழிபாட்டை நீங்கள் இந்த மாதம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு மட்டும் வரும் பொழுது தவறாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு விஷயம் பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையே கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர கட்டாயம் உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். உறவினர்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்களோட நிலை அறிந்து நீங்க அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாமே உயர்ந்து காணப்படும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இந்த மாதம் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால நினைச்ச வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். பெரியவங்களோட ஆதரவும் சரி, பொன் பொருள் சேர்க்கையும் சரி உங்களுக்கு பக்கபலமாக அமைய போகுது. விவசாயிகளை மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இங்கே செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே கரெக்டாக வருமா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறது நல்லது. பணியாளர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தேவைக்கேற்ற வருமானம் வந்து சேரும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே ஒரு யோகமான மாதம். ஏன் அப்படின்னு கேட்டால் லாபஸ்தானத்தில் சூரியனும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகுவும் ராசிநாதன் புதனின் சஞ்சார நிலையும் ரொம்பவுமே யோகமான நிலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுமே உங்களுக்கு சஞ்சரிக்கக்கூடிய நிலை ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் நினச்ச வேலைகள் எல்லாமே நினச்சபடி நடக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்தமான நிலை மாறும். பணியிடத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழி முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். நீங்கள் வேலைக்காக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு அதற்கான பணிகளை செய்கிறவங்களா இருந்தால் இந்த மாதம் முயற்சி செய்யுங்க, வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்திலையுமே ஒரு நிம்மதியான நிலை வரும். இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள் விலகும். மனம் திருப்தியாக இருக்கும். சொல்லப்போனால் பண வரவுமே நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்துல திருப்தி தரும். சொல்லப்போனால் எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம் தொழிலில் எதிர்ப்பு போட்டி இல்லா நிலை வரும். வழக்கு விவகாரங்களும் சாதகமான போக்கை கொடுக்கும். ராசிநாதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் வந்துட்டு புதிய வீடு, இடம் இதெல்லாமே வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெறும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கோயில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, உன்னதமான நிலை வரும். தான தர்மம் செய்வதன் மூலம் அளவிற்கு நீங்கள் தானம் தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களோட பொருளாதாரம் மேம்பட்டு காணப்படும். தான தர்மம் செய்வதன் மூலம் பல நன்மைகளையுமே நீங்கள் பெற முடியும். செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகி உற்சாகம் வரும். தம்பதிகளுக்குள் இணக்கம் வரும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும்.
எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகியிருக்கு. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இப்போ சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சில வகையில் செலவுகள் அதிகரிக்கும். அதனால தான் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோம். முன்பின் தெரியாதவங்களை நம்பி பெரிய அளவில் முதலீடு மட்டும் நீங்கள் செய்யவே கூடாதுங்க. மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே முதலீடு விஷயம் சரியாக தான் இருக்குது. ஆனால் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க மட்டும் தெரியாதவங்களை நம்பி புதுசாக எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்காதீங்க. அது பெரிய அளவில் முதலீடு போடுறீங்கன்னா கட்டாயம் அதை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நஷ்டமடைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் சொல்கிறோம், கவனமாக இருங்க. ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களோட செயல்களில் வேகம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் குழப்பமும் வரும். அதன் காரணமாக சில வாய்ப்புகள் நழுவியும் போகும். 11இல் சஞ்சரிக்கும் சூரியன் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாரு. செலவிற்கேற்ற வருமானம் இருக்கும். 6இல் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு பார்வையும் சரி அங்கு உண்டாகும் உடல் பாதிப்புகளை விளக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். ராசிநாதன் வேணா உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால இந்த புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எந்த ஒரு சிறப்பான வாய்ப்பாலும் இருந்தாலுமே அதை சரியா ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. பின்னடைவு வரக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதனால கவனமாக செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லதாக இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வேலை தேடி வந்தவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சங்கடம் விலகும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதம் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். அதுவும் கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புமே அமையும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில புதன் பகவான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. எல்லா விதத்திலுமே நன்மைகள் பல மடங்கு வந்து சேரும். நன்மைகள் யாவும் கிடைக்க புதன் பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மறைக்காம தவறாமல் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துங்க. இந்த 12 மாதத்துலேயுமே இந்த ஆடி மாதத்தில் செஞ்சால் ரொம்பவுமே நன்மைகளை பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் நீங்கும். சுபகாரிய தடை இருக்கு இல்லையா, அது விலகும். உங்களோட வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு நிம்மதியான சூழ்நிலை வர உங்களோட முன்னோர்களின் ஆசி கட்டாயம் தேவைப்படுது. அவங்களோட ஆசை கிடைக்க இந்த ஆடி அமாவாசையை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அதே போல் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, இந்த இரண்டு தினத்திலையுமே குடும்பத்தோட குலதெய்வ கோவில் வழிபாடு செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரவும், செல்வ நிலை மேலோங்கி வளரவும், காரிய தடைகள் விலகி கஷ்டங்கள் விலக உங்களோட குலதெய்வ வழிபாடை இந்த ஆடி மாதம் செஞ்சீங்கன்னா பல வகையிலுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு அதற்கான வாய்ப்புமே கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. அதுவும் ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்துச்சுன்னா அது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில செய்யுங்க.
இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நன்மைகள் வரும். குலதெய்வத்தின் பரிபூரண ஆசியும் கிடைக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கு. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில் எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் இந்த மாதம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பை பெற முடியும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வர நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.